தலைவர்கள் எல்லாம் நிற்கிறாங்க. ஹலோ, பல்ல பார்த்தீங்களா? பல்ல பாருங்க. வாவ், குட்டி பார்த்தீங்க, எல்லாமே ஒட்டக குட்டிகள். யங் ஒன்ஸ், செம்ம க்யூட்டாக இருக்குங்க. இந்த பாருங்க, அதோட பல்ல பார்த்தீங்களா? ஆ, வாவ், செம்ம சூப்பர் சைட்டிங்க இது. அந்த அசை போட்டுட்டு இருக்காப்புல, மாட்டு அசை போட்டு தான் நம்ம பா பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, ஒட்டகம் சாவகாசமாக இவ்வளோ கிட்ட அசை போட்டு பார்க்குறது செம்ம சூப்பர் க்யூட்டாக இருக்குது. எவ்வளவு ஆடுகள் பார்த்தீங்களா? ஆடு மந்தைங்க பாருங்க. நாளைக்கு வந்து ஈதுல் அத்ஹா அப்படிங்கிறதுனால நிறைய பேர் நாளைக்கு வந்து குர்பான் கொடுக்கறதுக்காக ஆடு வாங்க வருவாங்க. ஆக்சுவலாக மஷா அல்லாஹ், இத்தனை ஆடுகள் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு வியாபாரம் காலையில் பிஸியாக இருக்குங்க. ஆக்சுவலாக பெருநாள் இன்னைக்கு ஒரே பரபரப்பாக இருக்கிற கேமல் மார்க்கெட்டு, ஆட்டு மார்க்கெட் பார்த்தீங்களா? தலைவர்கள் அழகாக கத்துறாங்க, மகிழ்ச்சி இல்லையா? தலையை நீட்டிகிட்டே இருக்காரு ஒரு தலைவர். ஆனால் இது கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இது அப்படியே ஒரு வாயால் நம்ம தலையை கவிச்சுன்னா நம்ம தலை உள்ளார போயிடும். ஒரு ஆளை தலையை பிடிச்சி பக்கத்தில் தலையை வச்சுட்டு தூக்கிடுச்சு அப்படியே. அவர் அஜாக்கிரதையாக இருந்ததுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே அலைனை பொறுத்த வரைக்குங்க நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தி உள்ள நாகரிகத்தை பூர்வீகமாக கொண்டது இந்த அலைன். யுஏஇலே அலைன் ரொம்ப பழமையானது, ஓகேங்களா? இங்கே வந்து மக்கள் வந்து இங்கே ஒட்டகத்தையும் ஆடுகளை விற்கிறது இறைச்சிக்காகவும், அப்புறம் ஒட்டகத்தை மெயினாக விற்கிறது வந்து ரேஸ், ஒட்டக ரேசிங் ரொம்ப ஃபேமஸுங்க. अगर एक दिन का कितना वो खरीदेगा शायद?
बोला तीन दिन भी भर के दो दिन भी नहीं बेचा, एक दिन में चार बेचता है ऐसा, एक दिन में पाँच, एक दिन में दस, अकेला अकेला होता है ना।
हाँ हाँ सही बात है।
लेकिन बुध का दिन, जुमा का दिन ऐसा बाजार चलता है ना।
हाँ बाजार चलता है, वो, वो जुमा का दिन और वो छुट्टी का दिन और ऐसा हाँ चलता है।
जुमा रात का ऐसा है, ऐसा छुट्टी का दिन भी चलता है बाजार है।
जी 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 सही,
और दूसरा दिन थोड़ा थोड़ा बस गुजारा चलता है।
थोड़ा थोड़ा अल्हम्दुलिल्लाह। ओके ओके,
एक साहब लोग आता है, ओमान से आता है, सब ओमान
ओमान से भी आता है ना, क्योंकि इधर मस्जिद बॉर्डर करीब से है ना।
है इधर से पूरा ओमानी लोग बाजार ए, ए ओमान चलाता है मार्केट, इधर इतना काम नहीं, बस सारा ओमानी पकड़ता है, लेके जाता है गोश्त।
हाँ उधर इधर आता है, ओमान से इधर आता है ना। हाँ जी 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 हाँ सही बात है, सही बात है। ये कैमल कितना आता है जी, ऐसा वाला कैमल?
ऐसा वाला है वो सब बदलू का अजीमा के लिए, वो खाना के लिए साढ़े चार पाँच हजार,
हाँ हाँ ओके। वो का, खाने खाने के लिए कितना आता है?
चार हजार पाँच सौ पाँच हजार।
चार हजार पाँच हजार। वाह, wow, <laughs> hello, hey, how are you? अस्सलाम वालेकुम जी, कैसे हैं भैया? इधर ऊंट किधर है जी? वो आखिर है, आखिर। ஓகே பாருங்க, எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு, கிட்டத்தட்ட பதினஞ்சு இருக்குங்க. பத்துலேருந்து பன்னெண்டு பதிமூணு இருக்கும்னு நினைக்கிறேன்.
மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட நூருல்லா. அலைன் நகரத்தில்ங்க. அலைன் சிட்டிக்கு வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. அலைனில் ஒரு ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு தடவை கண்டிப்பாக அலைனுக்கு வரணும், பழைய நினைவுகள் பழைய மெமரிஸ்லாம் வந்து அசை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த நாலு நாள் லீவு இன்றைக்கி வந்துடும். ஏன்னா நாளைக்கு பெருநாள், அதுக்கப்புறம் பல வேலைகள் இருக்குது. இப்போ எங்கே இருக்கேன்னாங்க, Al Ain camel and goat market. ஓகேங்களா? பாருங்கள், ஒரு பிஸியான ஹாப்பனிங்காக உள்ள ஒரு இடம். நாளைக்கு வந்து ஹஜ்ஜு பெருநாள், தியாக திருநாள் வாழ்த்துக்கள் ஆக்சுவலாக எல்லாருக்குமே in advance, Eid Mubarak in advance. பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு வந்து கேமல் மார்க்கெட்டுக்கு முன்னால் ஆடு ஏரியா இருக்குங்க. ஆடு நிறைய பேர் நாளைக்கு தியாக திருநாள்ங்கிறதுனால ஆடு வாங்க வருவாங்க ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், ஆடு மஷா அல்லா எவ்வளவு ஆடுகள் பார்த்தீங்களா? ஆடு மந்தைங்க பாருங்கள். நாளைக்கு வந்து ஈதுல் அத்ஹா அப்படிங்கிறதுனால நிறைய பேர் நாளைக்கு வந்து குர்பான் கொடுக்கறதுக்காக ஆடு வாங்க வருவாங்க ஆக்சுவலாக. மஷா அல்லா இத்தனை ஆடுகள் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு வியாபாரம் காலையில் பிஸியாக இருக்குங்க ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், நம்ம அண்டை நாட்டு சகோதரர்கள் எல்லாருமே வந்து ஒரு பிஸியான ஒரு இயக்கமுள்ள காலை நேரம் ஆக்சுவலாக. சகோதரர்கள் எல்லாருமே நிற்கிறாங்க ஆக்சுவலாக. பார்த்தீங்களா, அழகான ஆடுகள், சூப்பரான ஒரு சந்தைங்க ஆக்சுவலாக. இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது ஆக்சுவலாக. ஏரியாவை பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக ஆட்டுக்கிடைகள் தான். இதே மாதிரி ஒட்டகங்களுக்கு உண்டான கிடைகளும் இருக்கும் ஆக்சுவலாக. அதை போய் அப்படியே பார்ப்போம் வாங்க ஆக்சுவலாக. இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஊரில் வந்து குர்பான் கொடுப்பாங்க ஆக்சுவலாக. அந்த ஆட்டு தியாகம் பண்ணுறதுக்காக கொடுப்பாங்க இந்த ஹஜ்ஜு பெருநாளில். ஒரு சில பேர் இங்கேயே வாங்கியும் கொடுப்பாங்க ஆக்சுவலாக. சரியா? அதனால் அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
வலைக்கம் சலாம்.
கைசே பையா இதர் ஊண்ட் கிதர் ஜி? ஓ ஆஹிர் ஆஹிர் ஓகே ஜி.
हाँ
ஆக்சுவலாக இங்கே எப்படின்னா ஒட்டகத்துக்குன்னு ஒரு தனி கடை இருக்குது ஆக்சுவலாக. அதனால் இது ஃபுல்லாக ஆடாக இருந்தது. எங்கே வந்து ஒட்டகம் இருக்குன்னு கேட்டால் கடைசியில் இருக்குன்னாங்க ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பிஸியான காலை பொழுது. ஃபுல்லாக நம்ம அண்டை நாட்டு சகோதரர்கள், பாகிஸ்தான் சகோதரர்கள் தான் ஆக்சுவலாக வண்டி வருது. ஆக்சுவலாக நிறையா வண்டி ஆடுகளையும் ஒட்டகங்களையும் ஏற்றிக்கிட்டு நிறையா பேர் டெலிவர் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. சரிங்களா? ரொம்ப ஹாப்பனிங்காக பிஸியாக இருக்கிற ஒரு காலை நேரங்க ஆக்சுவலாக. தெரியுதுங்களா? ஃபுல்லாக இது வந்து இது பக்கத்தில் வந்து பவாதி மால் இருக்குங்க. மெஸ்ஸியத், அது அலைனில் உள்ள மெஸ்ஸியத் போகிற வழி. ஒ ஒமான் போகிறா இருந்தால், மஸ்கெட் போகிறா இருந்தால் மெஸ்ஸியத் தாண்டி தான் பார்டர் வரணும். அதுக்கு பக்கத்தில் சென்ட்ரல் மார்க்கெட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கேமல் அண்ட் கோட் மார்க்கெட்டும் இருக்குது. பக்கத்தில் ஐக்கியா, பவாதி மால். இங்கே அலைனில் உள்ளவங்களுக்கு தெரியும். நான் அலைனில் ரெண்டு வருஷம் இருந்ததுனால ஏரியாவுக்கு நான் அடிக்கடி வந்திருக்கேன். இங்கே வந்தவொடனே பழைய நினைவுகள்லாம் அப்படியே ரொம்ப அதிகமாக வந்துருச்சுங்க. செம சூப்பராக இருந்தது ஆக்சுவலாக. வாங்க ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், சகோதரர்கள்லாம் பாருங்கள்.
ரொம்ப க்யூட்டாக நிறைய ஆடுகள், இது ஃபுல்லாக ஆடு ஆட்டு கிடையாதாங்க ஆக்சுவலாக. ஒட்டகத்தை பார்க்க முடியல. ஒரு தடவை ரவுண்டு வந்தேன், சரி ஒட்டகம் எங்கே இருக்குன்னு கேட்டேன், கடைசியில் இருக்குன்னாங்க ஆக்சுவலாக. வாங்க போய் பார்ப்போம் சரிங்களா. கிட்ட போய் ஒட்டகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அலைன் நகரத்தோட மற்ற பல விஷயங்களை நம்ம கேப்சர் பண்ணணும் சரியா. இந்த இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இதுதான் ஒட்டகம் சைடு. பாருங்க, தலைவர் ஒட்டகம் பக்கத்துலேயே வந்துட்டாப்புல பார்த்தீங்களா. வா மஷா அல்லா. பாலைவன கப்பல் பார்த்தீங்களா, செம சூப்பராக இருக்குங்க. பிரம்மாண்டமான அழகான ஒட்டகம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. வாவ், கப்பல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. எத்தனை ஒட்டகங்கள் பாருங்க, செம்மையாக இருக்குங்க. இங்கே ஒரு ஒட்டகம் உட்காந்துருக்கு. இங்கே பாருங்க, நம்மளை பார்த்த உடனே அதனுடைய வாயை பார்த்தீங்களா? Wow, hello, hey, how are you? செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க ஒட்டகத்தை பார்த்தீங்களா, தலை கிட்ட வராப்புல கம்பி இருக்கு. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. இந்த பாருங்க அதோட பல்ல பார்த்தீங்களா? ஆ வாவ், செம்ம சூப்பர் சைட்டிங்க இது. அந்த அசை போட்டுட்டு இருக்காப்புல, மாட்டு அசை போட்டு தான் நம்ம பா பார்த்துருப்போம். இங்கே பாருங்க ஒட்டகம் சாவகாசமாக இவ்வளோ கிட்ட அசை போட்டு பார்க்குறது செம்ம சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அழகாக உட்காந்துருக்கு. இருங்க, இது ஓப்பன் ஸ்பேஸ்லேயே இருக்குது, போய் பார்க்கலாம். இருங்க பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. வாவ், இங்கே பாருங்க எத்தனை இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு, கிட்டத்தட்ட பதினஞ்சு இருக்குங்க. பத்துலேருந்து பன்னெண்டு பதிமூணு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலை கட்டி போட்டிருக்காங்க பாருங்கள், ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக காலை முன்னங்கால்களை கட்டி போட்டிருப்பாங்க. என்னென்னா ஓடிடக்கூடாது, டெசர்ட்டில் மேய்கிறதுக்கு, இல்லை வெளியில் அழைச்சிட்டு போகிறப்போ மேய்கிறதுக்கெலாம் விட்றப்போ அந்த ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக ஊரில் நம்ம ஆட்டு கட்டி வைப்பாங்க, அதே மாதிரி தான் கால்நடைகள், லைவ் ஸ்டாக் சரிங்களா. பார்த்தீங்களா ஒட்டகங்கள், அற்புதமான பாலைவன கப்பல்கள்ங்க. இங்கே அலைனை பொறுத்த வரைக்குங்க நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தி உள்ள நாகரிகத்தை பூர்வீகமாக கொண்டது இந்த அலைன். யுஏஇலே அலைன் ரொம்ப பழமையானது ஓகேங்களா. இங்கே வந்து மக்கள் வந்து இங்கே ஒட்டகத்தையும் ஆடுகளை விற்கிறது இறைச்சிக்காகவும், அப்புறம் ஒட்டகத்தை மெயினாக விற்கிறது வந்து ரேஸ், ஒட்டக ரேஸிங் ரொம்ப ஃபேமஸுங்க. ரேஸுக்காக ஒட்டகத்தை வாங்குவாங்க, இறைச்சிக்காக வாங்குவாங்க. இப்போ நாளைக்கு ஹஜ்ஜு பெருநாளுங்கிறதுனால ஆடு மற்றும் ஒட்டகம் ரெண்டுமே வாங்குவாங்க, ஆ ரெண்டில் ஏதோ ஒன்று ஓகேங்களா. அது பங்கு வைப்பாங்க. ஒட்டகங்கிறது பெரிய உருவமாக இருக்கிறனால நிறைய பேர் அதில் பங்கு வைப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ இதற்காக காலையிலே பயங்கரமான ஒரு கமர்ஷியல் இது ஒரு இங்கே வந்து ட்ரெடிஷ்னல் திங் என்னென்னா, வாழ்வாதாரத்துக்கு இந்த ஒட்டகம் ஆடுகள் விற்கிறது தான் மெயின் இங்கே ஆக்சுவலாக, சரிங்களா? அதனால தான் வந்து உங்களுக்கு இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த மார்க்கெட் கருதப்படுது, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எத்தனை ஒட்டகங்கள் பாருங்கள், இல்லை அற்புதமான ஒட்டகங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், கேஃபாலை, அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள் எத்தனை ஒட்டகங்கள், அற்புதமான ஒட்டகங்கள் எவ்வளோ இருக்குங்க பாருங்கள், மாஷா அல்லாஹ். பாருங்கள், தலையை நீட்டிகிட்டே இருக்கார் ஒரு தலைவர். ஆனால் இது கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இது அப்படியே ஒரு வாயால் நம்ம தலையை கவிச்சுன்னா நம்ம தலை உள்ளார போயிடும். ஒரு ஆளை தலையை பிடிச்சி பக்கத்தில் தலையை வச்சுட்டு தூக்கிடுச்சு அப்படியே. அவர் அஜாக்கிரதையாக இருந்ததுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எத்தனை நிற்கிது பார்த்தீங்களா, மஷா அல்லாஹ். இங்கே பாருங்க, வாவ். ஆ தலை இங்கே பாருங்க, ஏகப்பட்ட இது இருக்குது. அந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி நிற்கிதுங்க, ஒட்டக குட்டி பார்த்தீங்களா? பெருசு தாய், அதாவது தகப்பன் தாய் தந்தையில் ஏதோ ஒன்று குட்டி நிற்கிது. யங் ஒன் ஆக்சுவலாக. குட்டி சூப்பர் க்யூட்டாக அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, ஸ்வீட்டாக இருக்குது. எத்தனை பார்த்தீங்களா? இங்கே ஒட்டகத்தில் வியாபார மார்க்கெட்டிங் கமர்ஷியலைசேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆட்டு சைடில் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு ஹஜ்ஜு பெருநாளுங்கிறதுனால செமையாக இருக்குங்க. வாவ், எத்தனை பார்த்தீங்களா? அங்கே அப்படியே ஒரு இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாக ஒட்டகம் தான் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஃபுல்லாக ஒட்டகம் தான் ஆக்சுவலாக. இதுக்கு தண்ணி வச்சுருக்காங்க குடிக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு நல்ல ட்ரிங்கிங் வாட்டரு, தீவனம். இந்த நான் சொன்னல இங்கே புல்லாம் நிறைய கட்டுக்கிட்ட அடுக்கி வச்சுருந்தாங்களே, புல் இல்லை தீவனத்தை இங்கே இதில் போடுறாங்க, இதில் தண்ணி வைக்கிறாங்க. இந்த ஏரியாவை அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிறாங்க ஆக்சுவலாக. சூப்பராக இருக்குங்க. வா, நல்ல வாஸ்டான எக்ஸ்டென்சிவான ஒரு ஏரியா. இந்த கிடையெல்லாம் வந்து அதுக்குன்னு அதுக்கே உண்டான ஒரு விதத்தில் அற்புதமாக அடுக்கி வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. அழகாக ஸ்டாக் பண்ணி நல்ல ஒரு அற்புதமான ஒரு இதுங்க. இங்கே பாருங்கள், இந்த புல்லுன்னு சொன்னல, புல் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. என் தலைவரை பார்த்தீங்களா, நான் சொல்கிற பார்க்குறாப்புல, கேமராவுக்கு போஸ்ட் கொடுக்குறாப்புல. ஆ என்னடா இது, யாரா இது அப்படின்னு பார்க்குறாப்புல. Hey, how are you dear, are you good, what are you thinking, என்ன என்ன பேசுகிறீங்க, என்ன பார்க்குறீங்க? அடா பேச்சு வார்த்தை நடத்திட்டு இருக்காதுல்ல, அதுக்கிட்ட நீங்கள் கேட்குறது புரியுது. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. பாருங்க, மேலாகமாக அப்படியே காமிக்கிறேன். எப்படி உயரமாக இருக்கிறதுனால அந்த இதையும் தாண்டி ஃபென்ஸையும் தாண்டி என் கை போகுது பாருங்க. வேறு லெவலு, வேறு லெவல், அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாக அந்த ரவுண்டு ஃபுல்லாக அடித்தாங்கன்னா இது ஃபுல்லாக ஒட்டக கிடை தாங்க. அந்த சைடு ஃபுல்லாக ஆட்டு கிடையாக இருந்தது, இந்த சைடு ஃபுல்லாக ஒட்டக கிடை தான். இல்லை அரபிக்கில் என்னமோ கைட்லைன்ஸ் எழுதியிருக்காங்க, உருதுலையும் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னங்க பாகிஸ்தானி நண்பர்கள் சகோதரர்கள் ரொம்ப அதிகம், சரிங்களா? ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து வெள்ளைக்காரங்களாம் வர்றப்போ கொஞ்சம் விஷயம் தெரியாமல் வர்றப்போ வீடியோ எடுக்கிறதுக்கே காசு கேட்பாங்களாங்க. அரப்ஸு வீடியோ எடுக்கிறதுக்கே காசு கேட்பாங்களா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே ஒரு அரபு வந்தார், எதுவும் கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நான் அப்படியே பிஸியாக இருக்கிற மாதிரியே காமிச்சிட்டு அவர் சலாம் சொன்னார், நான் சலாம் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பிட்டேன், சரிங்களா?
ஓகே கைஸ், வாங்க. எப்படி இருக்கு ஒட்டக ஒட்டகத்தினுடைய கிடை எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, செமையாக இருக்குல்ல? என்னடா இது திடீர்னு என்னவோ ஒரு நியூ ஆப்ஜெக்ட் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாப்புல. நான் கையை நீட்டி ஃபென்ஸுக்கு மேலே கேமரா பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? வாவ். வாங்க அப்படியே லாஸ்ட் கிடையாது பாருங்க பாருங்க. ஒட்டகத்தினுடைய சாணம் சின்ன சின்னதாக இருக்குது. ஆட்டுப்புழுக்கு அளவுக்கு சின்னதாகவும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி, கேலே பையா? அல்ஹம்துலில்லாஹ். ஓகேங்களா? சூப்பர் க்யூட்டாக இந்த பாருங்க, எவ்வளோ நிற்கிது பாருங்க. ஆக்சுவலாக செம்ம சூப்பராக பேர் பேர் மட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு நிற்கிதுங்க. ஆக்சுவலாக செம்ம க்யூட்டாக நிற்கிது. ஆ இவர்கிட்ட கேட்போமா? कैसे हैं भैया?
ठीक है।
अल्हम्दुलिल्लाह। आपका नाम क्या है जी?
हजरत वली
सर भलिया। अरे कितना साल इधर काम कर रहा है?
बारह साल हो गए है और लेना
बारह साल माशाल्लाह। अलाइन पूरा अलाइन। हाँ माशाल्लाह, गुड गुड। इधर वो कुर्बान के लिए, वो खरीदने के लिए वो आ, आदमी आ रहे हैं, आदमी लोग?
है आदमी आ रहा है, वो सब पकड़ता है।
हाँ, उधर गोट का साइड वो आदमी लोग ज़्यादा है,
किधर
इधर बकरी का साथ में से अभी बकरी का, बट इधर इतना ज़्यादा लोग नहीं आता है, नहीं आता।
ए अभी बकरी का मौसम है, बकरी इतना ऊँट का इतना ज्यादा नहीं, बस ऊँट का है।
लेकिन अरबी लोग आता है ना वो खरीदने।
अरबी लोग का जीमा के लिए इसके लिए पकड़ता है कि खाना के लिए, आदमी लोग मेहमान के लिए, कोई ऐसा बेचता है, अदिया बेचता है कि मरीज के लिए, कोई ऐसा बस बेचता है, चलता है।
हाँ हाँ हाँ, खाना के, हाँ सही है, हाँ बेचता है। हाँ, अगर एक दिन का कितना वो खरीदेगा शायद?
बोला दिन दिन भी भर के दो दिन भी नहीं बेचा, एक दिन में चार बेचता है ऐसा, एक दिन में पाँच, एक दिन में दस, अकेला अकेला होता है ना।
हाँ हाँ सही बात है।
लेकिन बुध का दिन, जुमा का दिन ऐसा बाजार चलता है ना, जुमा रात का ऐसा है, ऐसा छुट्टी का दिन फिर चलता है बाजार है।
हाँ बाजार चलता है वो, वो जुमा का दिन और वो छुट्टी का दिन और ऐसे, हाँ चलता है। जी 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 सही,
और दूसरा दिन थोड़ा थोड़ा बस गुजारा चलता है।
थोड़ा थोड़ा अल्हम्दुलिल्लाह।
एक साहब लोग आता है, ओमान से आता है, सब ओमानी
ओके ओके। ओमान से भी आता है ना, क्योंकि इधर मस्जिद बॉर्डर वो गरीब से है ना।
ए इधर से पूरा ओमानी लोग बाजार ए ए ओमान चलाता है मार्केट, इधर इतना काम नहीं, बस सारा ओमानी पकड़ता है, लेके जाता है गोश्त।
हाँ उधर इधर आता है, ओमान से इधर आता है ना। हाँ जी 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 हाँ सही बात है, सही बात है। ये कैमल कितना आता है जी, ऐसा वाला ये कैमल?
ऐसा वाला है वो सब बदलू का अजीमा के लिए, वो खाना के लिए साढ़े चार पाँच हजार,
हाँ हाँ ओके। वो का, खाने खाने के लिए कितना आता है?
चार हजार पाँच सौ, पाँच हजार ऐसा।
चार हजार पाँच हजार। अजीमा रेस के लिए?
रेस के लिए, रेस के लिए इधर नहीं, अगर रेस होता है वो तो मिलियन का बात है, ऊपर बात है, ये अलग चीज़ है ना।
ओ ये ये अलग चीज़ है <laughs> अलग चीज़ है।
इधर जब रेस पेनस होता है इधर आता है, जब पेनस करता है
हाँ तो एक शायद वो चार से पाँच तक, पाँच हजार तक है।
ए क्या ऐसा होता है। जब छोटा हो, ये काला है, छोटा है, छः साढ़े छः हजार, सात हजार, छोटा हो दूध वाला बच्चा नहीं, छोटा छोटा हो तो छः सात हजार का वो।
हाँ सही बात। हाँ हाँ काला छोटा वो छः हजार ऐसे। हाँ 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 सही बात। माशाअल्लाह, हाँ अच्छा दिखता है अल्हम्दुलिल्लाह। ओके thank you जी, अल्हम्दुलिल्लाह, शुक्रिया।
ओके ओके भाई।
अस्सलाम वालेकुम। சகோதரர்கிட்ட கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்டேங்க. ஆக்சுவலாக என்னென்னா, இங்கே இது வாங்குவாங்களா? ஆடு சைடு வந்து உங்களுக்கு நிறைய கூட்டம் இருக்குது, இங்கே வந்து ஒட்டக சைடு கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒட்டகம் சைடு கம்மியாக தான் இருக்கும் ஆட்டு சைடை விட. ஒரு நாளைக்கு எத்தனை ஒட்டகங்கள் விற்பனையாகும் அப்படின்னு கேட்டேன் பாகிஸ்தான் சகோதரர். அப்போது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு நாளைக்கு சமயத்தில் விற்பனையே ஆகாது. ஒரு நாளைக்கு நாலு ஆகும், நாலு ஒட்டகம், ஒரு நாள் பத்து ஒட்டகம் ஆகும். வந்து சொல்ல முடியாது திடீர்னு. அதாவது வெள்ளிக்கிழமை சாயங்காலம், வார விடுமுறை நாட்கள் சாயங்காலம் இங்கெல்லாம் நல்ல விற்பனை ஆகுமா. ஓகேங்களா? பாருங்கள் மாஷால்லா எல்லாமே குட்டியாக இருக்குங்க. குட்டி பார்த்தீங்க, எல்லாமே ஒட்டக குட்டிகள், யங் ஒன்ஸ் அப்படி ஆகுமா. இங்கே வந்து ஒரு ஒட்டகத்தினுடைய விலையை கேட்டேன். இங்கே சாப்பாட்டுக்காக உள்ள ஒட்டகங்கள் அதெல்லாம் வாங்குறது வந்து ஒரு ஒட்டகம் மீடியமாக உள்ள ஒட்டகம் நாலாயிரம் திரகத்துலேருந்து ஐயாயிரம் திரகம். மீனிங் வாட்டுங்க, மல்டிப்ளைட் பை இருபத்தி மூணு. ஒரு ஒரு ஒட்டகம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் வித்தியாசமாக சொல்கிறேன் அப்ராக்சிமேட்டாக ஆகுமா. இதுவே இன்னும் கொஞ்சம் நல்ல யங் ஒன்ஸு, நல்லா கறிக்கு உள்ள மாதிரி, சாப்பிட்றதுக்கு கறிக்கு உள்ள மாதிரி உள்ளதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் விலை கூடுதலாகவும் இருக்குமா, குறைச்சலாகவும் இருக்குமா. அது இதுக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்ம ஆட்டில் சின்னது பெருசு பார்த்து கறி கிடைக்குமான்னு பார்த்து வாங்குறோமோ அதே தான் ஒட்டகத்துக்கும் அடிப்படை அப்படிங்கிறாங்க. அவர் சொல்ல ஒமான், இங்கே ஒமான் பார்டர் பக்கத்தில் இருக்கிறதுனால ஒமான் இங்கே மெஸ்ஸியத் இருக்குது. நான் ஒரு தடவை அபுதாபியில் இருக்கிறப்போ மஸ்கட் போனேன். அப்போ இது தாண்டி தான் போனேன். இங்கே ஹிலி பார்டர் மெஸ்ஸியத்தை தாண்டி, ஆக்சுவலாக ஹிலி இல்லை மெஸ்ஸியத் பார்டர். அப்போ அங்கே போகிறப்போ அங்கே ஒமான் பார்டர் இருக்குதுனால நிறைய ஒமானிஸ், ஒமானிய நாட்டவர்கள் இங்கே வந்து ஒட்டகம் வாங்கிட்டு போவாங்களாம் உணவுக்காக, ரேஸுக்காக உள்ள ஒட்டகம் தனியாக இருக்கா. அது வந்து மில்லியன் கணக்கில் போவோமா, பல ஆயிரம். இது ஒன்லி சாப்பாட்டுக்கு, இந்த மாதிரி வீட்டுக்கு இல்லை வளர்க்குறதுக்கு அந்த மாதிரி உள்ளது, பெட்டு மாதிரி அந்த மாதிரி உள்ளது இருக்குங்க. பாருங்க தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்க. ஹலோ, பல்ல பார்த்தீங்களா? பல்ல பாருங்க. வாவ், செமையாக இருக்குங்க. இது ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவும் அப்படி தான் நினைக்கிறேன். எல்லாம் குட்டிகளாக இருக்குது. மாஷா அல்லாஹ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ வேற லெவல் இல்லை சகோதரர்கள். ஹலோ, செம செம செம. நாளைக்கு பெருநாள், இன்னைக்கு ஒரே பரபரப்பாக இருக்கிற கேம்பல் மார்க்கெட்டு, ஆட்டு மார்க்கெட் பார்த்தீங்களா? தலைவர்கள் அழகாக கத்துறாங்க, மகிழ்ச்சி இல்லையா? க்ரீன் கலரில் இருக்குது. அது சாப்பிட்ட அந்த இந்த புல் புல்லினுடைய அந்த மிச்சம்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. பார்த்தீங்களா? ஹலோ, பார்க்குறாப்புல. வாவ் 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 வாவ், செமையாக இருக்குங்க. எப்படி இருக்கு வீடியோ? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா give a thumbs up, like பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம நல்ல நல்ல கண்டென்ட் வீடியோ போடுறப்போ நீங்கள் பார்க்க முடியும். Keep supporting me. இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட்டோட கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Noorullah. Thank you guys, have a fantastic day ahead. Peace.